நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, boon lay டிரைவில் உள்ள வந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை வந்துட்டு எப்படியான வசதிகள் இருக்குது, இங்கே எப்படி மக்கள் வாழ்கிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்ன இங்கே எல்லாமே தான் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, நீ என்ன புதுசாக சொல்ல போறியா அப்படிங்கிறது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சாட்டர்டே ஆஃப் டேங்கிறதால ஸ்கூல்லாம் விட்டு குழந்தைங்க வந்துட்டு இருப்பாங்க, ஸ்கூல் குழந்தைங்க. இந்த ஆப்போசிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுக்குமாடி கட்டடங்களை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து மாடிகள்லாம் இருக்குது. அங்கே எப்படி இந்த கேஸு இந்த வாட்டர்லாம் எப்படி கொண்டு போவாங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து கேஸு வாட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைனு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டாப்லாம் கிடையாதுங்க. அது வந்து நம்ம ஊருமே இந்த சிலிண்டர் பேக்கெட்டு இந்த தண்ணிங்கெல்லாம் அந்த குடத்தில் எடுத்து போகிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து வாட்டர் லைனு கேஸ் லைன் எல்லாம் கொடுத்து வச்சுருவாங்க, எலக்ட்ரிஷியன்ஸ் எல்லாமே. ஸோ பாருங்கள், வியூ கரெக்டாக செம்மையாக இருக்குங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக போய்விடுவாங்க. அப்போ சார் ரபீஸ்லாம் எப்படிங்க மேலேருந்து வரணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வந்துங்க அந்தந்த ஃப்ளோருக்கு நேராக வந்து இந்த ரப்பீஸ் போகிற மாதிரி ஒரு பின் வச்சுருப்பாங்க. அங்கே மேலே போட்டாங்கன்னா கீழே வந்து இந்த ரப்பீஸ் ஸ்டோரும் மாரி ஒரு இடம் இருக்கும். ஸோ அங்கே வந்து விழுந்துடும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து இவ்வளோ இவ்வளோ வீடுங்க இருக்குது, இந்த காருக்கெலாம் எப்படா நிறுத்துவாங்க வைப்பாங்க அப்படின்னு கேட்பீங்க, உங்களுக்கு கேள்வி இருக்கும். ஸோ ஏன் ஒன்றும் அடியெலாம் இடமே இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு தாங்க மல்டி கார் ஸ்டோருங்க தான் ரைட் சைடில் இருப்பாங்க. Multi car store car parking வச்சுக்கிறாங்க பாருங்க. ஸோ நான் வந்து திரும்ப வரும்போது காட்டுறேன். இது வந்து கார் பார்க்கிங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கான வண்டிக்கு நிறுத்துகிற மாரி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே இது பாருங்க, வீடுங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு வரதுக்கு சப்போஸ் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா லிஃப்ட்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இங்கே சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு கரண்ட்லாம் ஆஃப் ஆகாதுங்க. லிஃப்ட்டு சர்வீஸுங்கும் போது ஒரு லிஃப்ட்டு ஒர்க் ஆகிட்டும், ஒரு லிஃப்ட்டு வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்குமா தவிர இங்கே வந்து எதுவுமே வந்து சடனாலாம் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்கள், கார்டன்லாம் எப்படி அழகாக இருக்குது அப்படின்னு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து அந்த அங்கே விளாட்ற மாதிரி எல்லா இடத்தையும் வந்து சில்ட்ரன்ஸுக்கு வந்து அந்த மக்கள் இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக இதை பாருங்கள், நம்ம ஊருக்காரவங்க கூட அந்த குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த போயிட்டுருக்காங்க பாருங்கள். அதான் சில்ட்ரன்ஸ் விளாட்றதுக்கான அந்த பார்க்குங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஸோ அதனால் வந்துட்டு இந்த தண்ணி, அந்த கேஸு, இந்த எலக்ட்ரிஷியன் இதை வந்து சிங்கப்பூரில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அது எத்தனை மாடியாக இருந்தாலும் இங்கே கீழே என்ன ஃபோர்ஸாக தண்ணி வருமோ அதே ஃபோர்ஸாக வந்து மாடி வரையும் வரும். கேஸ் வந்துட்டு நம்ம வந்து ஆனால் வந்து கரெக்டாக காசு மந்த்லி ஆனால் பியூபி பில்லுன்னு வரும். ஸோ அதை கரெக்டாக நம்ம செட்டில் பண்ணணும். அதை செட்டில் பண்ணும்போது எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆனால் ஒரு வேளை அந்த பியூபி பில் கரெக்டாக கட்டலங்கும் போது நமக்கு வார்னிங் லெட்ரு வரும். ஸோ வந்துட்டு அப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பியூபி பில் கட்டணும் அப்படின்னு. பியூபி பில் கட்டணும். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18-20 மாடி இருக்குங்க. ஒரு ஒரு லெவலுக்குலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஒரு ஸ்ட்ரீட்டு வந்து அடக்கிற அளவுக்கு வந்து இதாக இருக்கும்.
ஸோ இங்கே பாருங்கள், வழிகள் எல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அதேமாதிரி சைக்கிள் ஸ்டாண்டு, இங்கே வந்து சைக்கிள் யூஸ் பண்ணுறவங்க சைக்கிள் ஸ்டாண்டும் போனாங்க. தெரியுதுங்களா வியூ? அதே மாதிரி மரங்கள் பாருங்கள், இந்த செடிகள் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா மிளகு செடி மாரி இருக்குங்களா? நம்ம ஊர் மிளகு செடி மாரி. அங்கே சைக்கிள் நிறுத்துக்குன்னா சைக்கிள் பார்க் இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், லிஃப்ட்டு மேலே போகிறதுக்கு ஒரு லிஃப்ட்டு, இறங்குறதுக்கு ஒரு லிஃப்ட்டு. இது வந்து ஒர்க் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த லிஃப்ட்டு ஒரே இடத்துல ரெண்டு இருக்குங்களா? அப்படி லிஃப்ட்டு சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு லிஃப்ட்டு சர்வீஸ் பண்ணாங்க, ஒரு லிஃப்ட்டு வந்து அது நோட்டீஸ் 1 மந்த்துக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இங்கே யார் யார் எலக்ட்ரீஷியன்ஸ் எல்லாம் அப்படின்னு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏதாவது ஃபால்ட்டுனா உடனே வந்து கால் பண்ணிடலாம். வித்தின் 5 ஒரு ரொம்ப நேரம்லாம் வந்து டைமிங் எடுத்துக்காது, உடனே உடனே வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த நேஷ்னல் பிளாக் தெரியுதுங்களா? இது வந்து இங்கே நேஷ்னல் டே நெக்ஸ்ட் மந்த் வரதால் வந்து இப்போருந்தே செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து சாட்டர்டேங்கிறதால கொஞ்சம் வந்து ஜனங்களோட நடமாட்டம் கொஞ்சம் இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த டேக்ஸி இதெல்லாம் வந்துட்டு வந்து வருது அப்படின்னா அதை ட்ராப் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதேமாதிரி காரில் வந்தாங்களும் போனாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதேமாதிரி பிக்கப் பாயிண்ட் ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த பிக்கப் பாயிண்ட்ட போயிட்டு தான் இது பண்ணுவாங்க. இதை பாருங்கள், பிக்கப் பாயிண்ட் ட்ராப் பாயிண்ட்டு. இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இங்கே உள்ளவங்க வந்து இந்த டேக்ஸி கால் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை 1 வீக்கில் இருந்தாலும் வந்து அந்த கார் பார்க்கில் இருந்து வந்து இங்கே வந்து அவங்க வெயிட் பண்ணி அவங்க ஃபேமிலி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கலாம். ஸோ எல்லா விஷயங்களும் செம்ம பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதாங்க சிங்கப்பூர். மரங்கள்லாம் அழகாக இருக்குங்களா? ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லா விஷயங்களும் வந்து நல்லா இந்த பாருங்கள், இந்த லேண்ட்ஸ்கேப்பு கூட வந்து பாருங்கள், செடிகள்லாம் பாருங்கள் அழகாக கட் பண்ணி வச்சுக்கிறதால வந்து எல்லாம் மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் இருப்பாங்க. ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் வந்து இங்கே வந்து ஒரு டேக்ஸியில் வந்துட்டு எனக்கு யாரோ ஒரு ஃப்ரெண்டு வராங்க, அவங்கள்ட்ட வந்து இந்த பிளாக் நம்பர் இங்கே அட்ரஸ் சொல்கிறேன். ஸோ அவங்க அங்கேயே இறங்கிட்டு இங்கே மேப் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள்.
இந்த மேப் ஃபாலோ பண்ணி இந்த 718, 716, 720 இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கே இருக்கிற இடம் வந்து இந்த இடம். இது வந்து கார் விட்டு இறங்கிட்டோம், இங்கே இருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம எங்கெங்கே போகணும் வந்து மல்டி ஸ்டோர் கார் பார்க் இருக்குது பாருங்கள். மல்டி ஸ்டோர் கார் பார்க், இது க்ரீன் ரூஃப். ஸோ இங்கே இருக்குங்களா? ஸோ இங்கே நம்ம இப்போ இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து ரோடு. இந்த மேப் ஃபுல்லாக அந்த ஜூராங் வெஸ்ட் அவென்யூ 2 அந்த ரோடு போகுதுங்க அந்தாண்ட. இங்கே வந்து பார்த்திங்கன்னா Boon Lay avenue expecting public housing. So இந்த இடத்த நம்ம இருக்கோம். ஸோ இங்கே இருக்கும்போது நம்ம வந்து இப்போ யாராவது சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னா இப்போ இந்த ட்ராயிங்கை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். ஸோ இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்குலாம் இப்போ வந்து இதெல்லாம் இல்லை, இப்போ ஃபோனில் ஆப் இருக்குது. பட் இருந்தாலும் கன்ஃபியூஸ்க்கு வந்து சப்போஸ் மொபைல் சுவிட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ வந்து நான் சொல்கிறேன் 188 82 கிட்ட இருக்கிறேன் வா, இல்லை 82 183 3D அப்படின்ட்டு இருக்கேன், 83 கிட்ட இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸோ நம்ம இங்கே இருந்துட்டு ஸோ இப்படி தான் அந்த வாக்கிங் இப்படி போயிட்டு போகணும் போகலான்னு சொல்லி ஈஸியாக பாட்டு போயிடலாம் பாருங்கள். ஸோ அதுக்காக வந்து இதையும் வச்சுருக்காங்க. ஸோ 83 வந்து பாருங்கள், இங்கே தான் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே 83D, இப்போ 83B அங்கே தெரியுதுங்களா? இது வந்து ஃபேமிலி சர்வீஸ் சென்டர் ஜூராங். இங்கே பாருங்க 83 இருக்கா? ஸோ இதுமாரி வந்து எல்லா இடத்தையும் இது வச்சுருக்கிறதால வந்து நீங்கள் வந்து சரி 83 அந்த ப்ளாக்கை தான் தேடணுங்கிற அவசியமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக போகலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்க சில்ட்ரன்ஸ் வந்து மார்னிங் டைம் விளாட்றதுக்கு போகிறதுக்கு, விளையாண்டா தான் குழந்தைங்களாம் ஆரோக்கியமாக இருக்குங்கிறது எல்லாம் தெரியும். இங்கே தான் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இந்த குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து டேர்ன் ஆகுதுங்க. சூப்பராக இருக்குல்ல? நம்மளும் குழந்தை அழுதுகிட்டு இருந்தால் இதுமாரி வந்து விட்டுனா அப்படியே விளாண்டுட்டே இருக்கும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேட்டுங்க. இது வந்து மேட்டு விழுந்தால் கூட வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இந்த குழந்தைங்க இப்போ விளையாடும்போது டக்குன்னு வந்து ஸ்லிப்பாக வர்றது வழக்கம் தான். ஸோ அப்படி ஆகும்போது எதாவது ஆயிடக்கூடாங்க. இது அதே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹார்டாக இருக்கும். இது வந்து நடப்பாதை, இது ஹார்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இந்த இடம் இங்கே விளையாடுற இடம் இருக்குது பாருங்கள். இதுதான் கிளம்பிங் அப்படி மாதிரி விளையாடுற குழந்தைங்களுக்கு இதாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ளே கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸ் இதுக்கு டேர்ம் அண்ட் கண்டிஷன் நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்க. 2 5 year old, இந்த சின்ன குழந்தைங்க மட்டும் தாங்க விளையாடணும். ஸோ அப்படிங்கிறத எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த டேர்ம் அண்ட் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஏரியா செம்மையாக இருக்குங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம அவுட்டரில் வந்து அந்த ஸ்கூலில் வந்து இப்போ எல்லாம் குழந்தைங்களாம் போயிட்டுருப்பாங்க, அதையும் போய் பார்ப்போம் வாங்க. அதேமாரி இந்த இடம் சொல்லியிருக்காங்க 6 to 12 வயசு ஓல்டு குழந்தைங்க வந்து உங்கள் குழந்தைங்க கைட் பண்ணுங்கள். இது வந்து சில்ட்ரன்ஸ் விளையாடுற இடம் தான், நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க, வித்தின் யூஸிங் the equipments அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்தியா இவ்வளோ தூரம் வந்து இது சொல்லாமல் மட்டும் போயிட்டான் பாருங்கள். இது வந்துட்டு என்னென்னா இங்கே வந்து கீழே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் சப்போஸ் வந்து இங்கே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க குழந்தைங்க பக்கத்தில். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதோ தாகிதுன்னா இந்த எனர்ஜி ட்ரிங்கில் வச்சுக்கிறாங்க பாருங்கள்.
எனர்ஜி மைலோ, நெஸ்கஃபே எல்லாம் இருக்குது. பட் இதில் வந்து கோக்கும் இருக்குது, கொக்கோ கோலாவும் இருக்குது, ஸ்ப்ரைட் இருக்குது. ஸோ ஆனால் இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து இந்த மைலோவும் இந்த நெஸ்கஃபேவும் அதிகம் குடிப்பாங்க, ட்ரிங்க் பண்ணுவாங்க. காயின்ஸ் வந்து $2 ஸ்டார்ட்டு, $2 ஒன்லி நோட்டு. அதேமாரி வந்து இங்கே ரேட்டு என்னென்னு போட்டிருப்பாங்க, அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்பரு நம்ம காசு போட்டு அந்த நம்பரை கிளிக் பண்ணால் வந்து விழுந்துடும், ப்ராசஸ் ஆயிரும். ஸோ வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இதில் காசு போடும்போது நமக்கு என்ன கூல்ட்ரிங்க்ஸோ, இப்போ வந்து ஸ்ப்ரீட் வந்து not available இன்று கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். நமக்கு என்ன கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமோ அந்த இதெல்லாம் லைட் எரியும். இதெல்லாம் இப்போ நம்ம காசு போட்டோமே இதெல்லாம் லைட் எரியும். ஸோ அதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் வந்து விழுந்துடும். ஸோ இப்போக்கி நமக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தேவையில்லை, அதனால் வந்து நான் வந்து டெமோ காட்டல. நெக்ஸ்ட் டைம் எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தேவைப்படணும் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இந்த டென்ட் என்னதுக்குன்னு பார்க்குறீங்களாங்க? இது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷன் இல்லை ஏதோ ஒரு மீட்டிங்கு உள்ளவங்க வந்து மீட்டிங் போடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா ஸோ இங்கே தான் வந்து மீட்டிங் போடுவாங்க. எல்லாம் ஃபேன் லைட்டுஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். அவுட்லுக் காட்டுறேன் பாருங்கள். ஒரு மண்டபம் மாரி இருக்குங்களா? ஸோ இங்கே தான் வந்து மீட்டிங் எல்லாம் போடுவாங்க. இங்கே உள்ள குழந்தைங்களுக்கு ஏதாவது பிறந்த நாள் இல்லை வந்து ஃபங்க்ஷன்ஸு ஏதோ ஒரு மீட்டிங் ஏதாவது ஒரு டிஸ்கஸ் எதாவது பண்ணுற மாதிரினா இங்கே தாங்க சேரெல்லாம் போட்டுட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த இடம் வந்து இதுமாரி எல்லா ப்ளாக்லேயும் இருக்கும். ஸோ இந்த இடத்த வந்து ஸ்டேடியம் லெவலுக்கு அழகாக கட்டியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மல்டி ஸ்டோர் கார் பார்க் அங்கே மேப்பில் பார்த்த பாருங்க, அதான் 1 2 3 4 5 லெவல் இருக்குங்க. ஸோ ஒரு லெவலில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கார்னாலும் பார்த்துங்க 5 லெவலுக்கு எவ்வளோ வண்டி நிறுத்தலான்னு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் லெவலில் வந்து இது லெவல் கம்மி தான். லாரிலாம் பார்க் பண்ணால் கார் ஒன்லி தாங்க. கார், மோட்டர் சைக்கிள் இதுமாரி தான் நிறுத்துகிற மாரி தான். மோட்டர் சைக்கிள் தனி பார்க்கிங் வச்சுருப்பாங்க. ஸோ 5 லெவல் தெரியுதுங்களா? கார் பார்க் கார்லாம் நிற்கிதுங்களா? இப்போ அப்படியே வந்து நம்ம ரோட் சைடு போயிட்டுருக்குறோங்க. ரோட் சைடு போகும்போது இப்போ வந்து அங்கே ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கிறதால வந்து இந்த பஸ் ஸ்டாப்பு போகிறதுக்கான வழியை வந்து பாருங்கள், ஏறக்குறைய போட்டு நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்களா தெரியுதுங்களா? டேர்ன் ரைட் போகிறோம் இங்கேருந்து போகணும். ஏன்னா இங்கே வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது பாருங்கள், இப்படி போகணுமா இல்லை இப்படி போகணுமா அப்படின்னு தெரிய கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்க. இப்படியே போங்க. இப்படியே போனால் Tuas avenue sorry Jurong West Avenue 2 ஆன பஸ்ஸு ரோடு. கொஞ்சம் சவுண்டு தான் இறைச்சலாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பிளேஸ்ங்க இது. ஸ்டேர் கேஸ் போகிறவங்க அப்படி போய்க்கலாம். அப்படியே பாருங்கள். திரும்ப வந்துட்டு இப்போ நைட்டில் வந்து இங்கே லைட் எரியுமான்னு பார்த்தீங்கன்னா லைட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக் லைட் வச்சுக்கிறாங்க. பாருங்கள், லைட்ஸ் தான் இருக்குது, அதனால் பயப்பட தேவையில்ல. கொஞ்சம் டார்க்கான பஸ் ஸ்டாப் போகிறதுக்கான வழின்னு சொல்லி இங்கேயும் போட்டுக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், லைட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறாங்க.
இன்னும் காட்டுக்குள்ளே போகிறேன்னு நினச்சிருக்காதீங்க, வழி தான், வழியில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம ரோடு கிராஸ் பண்ண போகிறோம். சிக்னலுக்காக குழந்தைங்களாம் வெயிட் பண்ணிட்டு, குழந்தை வந்து ஒரு ஆள் நிற்கிறாரு நிற்கிறேன். அந்த ஸ்கூல் குழந்தை ஒன்று நின்றுட்டுருக்கு. பஸ்ஸு வருது. நமக்கான சிக்னல் விழுந்துருச்சுங்க. ஸோ சிக்னலில் போயிட்டுருக்குறோம். பைசைக்கிள் தாங்க, நடந்தெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாதுங்க, பைசைக்கிள் தான் போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி தான் காசு பணம் அனுப்புகிறாங்க ஊருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கான ஒரு சேவிங்ஸ் மணி வச்சுட்டு அவங்களுக்கு நல்லபடியாக வந்து அவங்க லைஃப்பை வந்து டேர்ன் பண்ணி கொடுக்குறது குடும்ப நபர்கள். ஏதோ நம்ம புள்ள வந்து கவர்மெண்ட் ஜாப்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, கஷ்டப்பட்டு தான் காசு பண்ணுவாங்க. பாருங்கள், சிங்கப்பூர் நேஷ்னல் பிளாகில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் இருக்குங்க. சரிங்களா? 1 2 3 4 5. ஸோ அங்கே வந்து நேஷ்னல் டேவோட செலப்ரேஷன் ரெடி பண்ணிட்டாங்க. இதான் கூகுள், உங்களுக்கு தெரியுங்களா? கூகுள் ஆஃபீஸ் இங்கே இருக்குங்க. அது வந்து சப்ளை செயின் சிட்டி. உங்களுக்கு தெரியுதா எனக்கு தெரியல, நான் நல்லா ஷோ பண்ணுறேங்க. சர் ஜோசப் ஹோமுங்க இது. இது வந்து ஒரு ஹோமு. அந்த ஸ்கூல் காம்பவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கொடி வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். நேஷ்னல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த குழந்தை இப்போ ஏதோ ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த குழந்தை ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஓடிட்டு இருந்துச்சு. இந்த லேண்ட்ஸ்கேப் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த மரங்கள்லாம் கட் பண்ண எப்படி அழகழகாக இருக்கும் பாருங்கள். இதுமாரி தான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சகோதரர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு பாருங்கள். இந்த லேண்ட்ஸ்கேப் ஒர்க்குங்கிறது இப்படி இது மாதிரி, அது லேண்ட்ஸ்கேப் ஒர்க்கில் இது ஒரு பார்ட்டு. இது வந்து லாங் கட்டர்னு சொல்லுவாங்க. Thanks brother. National கொடியெல்லாம் கட்டி செலப்ரேஷன் பயங்கரமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நேஷ்னல் டே பயங்கரமாக களை கட்டும் சிங்கப்பூரில். ஸோ நம்ம சைக்கிள் வந்து அந்த குழந்தை வந்து நடந்தே வந்து நின்றுச்சு பாருங்க. இதுதான் ஸ்கூலு. ஸ்கூலு செம்மையாக இருக்குங்களா? நம்ம சிக்னல் ஆகிடுச்சுங்க. அந்த பஸ் நின்றுச்சு. இந்த பாருங்கள், க்ரீன் மேன் ஆயிடுச்சு. நம்ம போகிறோம்.
நேஷ்னல் டே கொடி தான் பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்கூலோட ப்ளே கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஷோ பண்ணுறோம். அப்படியே போயிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஹெச்டி ப்ளாக் பார்த்துக்கிட்டே வந்தோம், அப்படியே ஸ்கூலை பார்க்குறோம். என்னடா நம்ம எதை பேசிக்கிட்டு எதுக்காக வந்து நினைக்காதீங்க. அப்படியே பார்க்குறத சிங்கப்பூர் அழகாக அப்படியே ரசிச்சுட்டே வாங்க. அங்கே பாருங்கள் கிரவுண்டில் வந்து புல்லு இதெல்லாம் அங்கே நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க, இந்த காடாக தான் காடாக பரவாயில்லைங்க விட்ருவோம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. ஆனால் அங்கே வந்து பாருங்கள் கிரவுண்டு மாரி வந்து இது காடாகிட்டுனா திரும்ப கிளியர் பண்ணுறது லேட்டாகும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த வாட்டர் பைப் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம் பாருங்கள். இந்த வீடுகள் தான் இருக்குது அதுமாரி. அதேமாரி இந்த பைப்பு இருக்கிறது வந்துங்க 3 மீட்ரு இருந்தாண்டா 3 மீட்ரு 6 மீட்ரு இப்படி இந்த பைப்புக்கு இந்தாண்ட 3 மீட்ரு அந்தாண்ட 3 மீட்டர் டிஸ்டன்ஸ் விட்டு தான் வண்டி பார்க் பண்ணோம். அதுக்கு இடையில நீங்கள் பார்க் பண்ணியிருந்தீங்கன்னா 3 பாயிண்ட் டெர்மினேட் வித் சம்மனுங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுமாதிரி ரெட் லைன் பைப்பு நேராக வந்து வண்டி பார்க் பண்ணி வைக்காதீங்க. இந்த வண்டி ஓட்டிட்டுருக்காங்களா, இதாங்க அவுட்லுக். நம்ம பார்த்தோம் பாருங்கள். நம்ம வந்து வீடியோ அந்த 183 182 அப்படின்னு பார்த்தோம் பாருங்கள். 183C தெரியுது பாருங்கள். ஸோ இதோட அது அந்த பில்டிங்கோட அவுட்லுக்கு தாங்க இது. ஸோ எம்ஆர்டி வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த இதுக்கு நேராக வந்து ஒரு ஸ்டேஷன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எம்ஆர்டி ஓப்பன் பண்ண பிறகு ஒரு வீடியோ பண்ணுறாங்க கண்டிப்பாக. அழகாக இந்த நிழல் அடியிலே போனால் அந்த ஸ்கூல் கிரவுண்டு, அந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான ப்ளே கிரவுண்ட் இருக்குது. அது வந்து வெஸ்ட் அவென்யூ 3, நம்ம இருக்கிறது வந்து வெஸ்ட் அவென்யூ 2. அழகாக இருக்குங்களா? ஷோ பண்ணுறாங்க. அந்த புல் வெட்டுறதுக்கு அந்த டிராக்டர் மாதிரி வண்டி புல் வெட்டிருக்கு பாருங்க. இந்த கிரிக்கெட் கிரவுண்டில் வந்து புல் வெட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள், அதுமாரி. ஸோ அந்த நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு இது வந்து ஹோமுங்க, ஜோசப்போட ஹோம் இது. வாங்க மரங்களுக்கு அடியில் போய் சைக்கிளில் போவோம். செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இதுக்குள்ளேயே லைட்ஸ் எல்லாம் இருக்குங்க. செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க காற்று, ஜில்லு ஜில்லுன்னு. இந்த காட்டுக்கும் இந்த வயல்வெளிக்கும் இந்த மரங்களுக்கு இடையில இருக்கிறதும் பாருங்கள். கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி வேறே கொஞ்சம் கிடக்கு, ஈரமாக இருக்கிறதால அப்படியே ஜில்லுன்னு. இப்போ வெயிலில் சுற்றினா வந்து ஜம்மா ஜில்லுன்னு காக்கா கத்துது பாருங்கள், செம்மையாக இருக்குது. சவுண்டுங்களா காக்கா கத்துறது. இங்கே வந்து நடக்கிறது செம்ம, யாரும் கூச்சப்பட வேணாம், இது பண்ண மாட்டாங்க, மலைக்க மாட்டாங்க. செம்மையாக ரொம்ப தண்ணி கிடக்கு பாருங்கள். இந்த தண்ணிக்கும் இந்த மரம் இருக்கிறதுக்கும் செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள் காடுங்க. இதாங்க சப்ளை சயின்ஸ் சிட்டி தெரியுதுங்களா? ப்ளூ கலர் கிளாஸ். இதுதான் ஸ்கூலு. அதை பாருங்க, அங்கே ஒரு பஸ்ஸு வருதுங்க. 185ங்க. ஜூராங் வெஸ்ட் அவனு 3க்கு வராங்க. 185 181 பஸ்ஸுங்க. ஸோ இந்த பக்கம் வரவங்க அந்த பஸ் எடுத்துவாங்க. இது வந்து boon lay ஒன்று போகும், ஒன்று வந்து ஜூகூன் அந்த கெண்டக் ஹாஸ்டல் வரைக்கும் போகிற வண்டி வந்து 185 181 நினைக்கிறேன். ஸோ சைன் போர்டு பார்த்து 181. இங்கே boon lay பார்த்து 185. அங்கே பஸ் வருது பாருங்கள். இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான ப்ளே கிரவுண்டு.
காடுங்கள்லாம் செம்மையாக இருக்குங்களா? காடுங்களும் வீடுகளும். ஸோ கொஞ்சம் ஷேக்கிங்காக தான் இருக்கும். பைசைக்கிளில் போயிட்டுருக்கேன், நடந்தாலும் ஷேக்கிங் தான் ஆகும். பட் அதோட கொஞ்சம் ஷேக்கிங் ஆனாலும் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 181 தாங்க இந்த அங்கே பஸ் போகிறது. இது வந்து அந்த ஸ்கூலு பார்த்தாங்களா, அந்த ஸ்கூல் குழந்தைங்க வந்து இங்கே ப்ளே பண்ணுறது, இந்த கிரவுண்டுக்குள்ளே வந்து விளாடுவாங்க. எல்லாம் சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான இது எக்யூப்மெண்ட்ஸ். இப்போ வந்து மெயின்டெனன்ஸ்க்காக வந்து எல்லாம் டேப் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணாங்க. இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கான வந்து ரிப்பன் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ மெயின்டெனன்ஸ் ஒர்க் முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன் குழந்தைங்க விளையாடும் போது. காங்கிரீட் ட்ரக் ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம boon lay டிரைவில் ஸ்டார்ட் பண்ணி ஜூராங் வெஸ்ட் அவனுக்கு திருப்பி வந்துட்டேங்க. நாங்கள் ஒரு குழந்தை வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க. கம்யூனிட்டி ஹப் எழுதிருக்கு பாருங்க மேலே. சிக்னல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து ரெட் லைட் ஏற்றுப்பாங்க, அப்படின்னா ப்ரெஸ் பண்ணிங்கன்னு அர்த்தம். இந்த பாருங்க, நமக்கான சிக்னல் ஆயிடுச்சு, வாங்க போவோம். சாட்டர்டே ஆஃப் டே ஆனால் போதுங்க, குழந்தைங்க வந்து ஒரு உற்சாகமாக வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுமாதிரி தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் இப்போ வந்து இது குழந்தைங்க கம்மியாக தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆன பிறகு நிறையா வருவாங்க. இதுதான் ப்ளே கிரவுண்டு, இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான ப்ளே கிரவுண்டு இது. ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள். விளையாடுறதுக்கு மழை கூடாது. அதேமாதிரி நம்ம ஊரே இந்த குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு விடுங்க, அந்த கேமில் விட்டுக்கிட்டு இருக்காதிங்க. விளையாடும் போது தான் ஹெல்த் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உடல்நிலைகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ விளையாட விளையாட அந்த சொட்டிங்லாம் வெளியே வர வெளியே வர வந்து அவங்களோட ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஃப்யூச்சர் வந்து அவங்க ஏதாவது விளையாடும் போது அவங்க போராடணும் ஒரு எண்ணமே வரும், ஜெயிக்கணும் ஒரு எண்ணமே வரும். கேம் மாதிரி லைஃப்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் விளையாடாமல் வீட்டில் கை உடஞ்சன் கால் உடஞ்சன் அடக்கி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க லைஃப் ஸ்ட்ரகிளிங்காக தான் ஆகும். அதேமாதிரி மாடிக்கு போகிறதுக்கான லிஃப்ட்டுங்க, அதேமாதிரி ஸ்டேர் கேஸும் எல்லா இடத்துலையும் கன்ஃபார்ம் இருக்கும். லிஃப்ட்டு ஸ்பாயில் ஆனால் நம்ம ஸ்டேர் கேஸ் வைக்கணும். ஆனால் லிஃப்ட்டு வந்து ஸ்பாயில் ஆகுங்க, சர்வீஸ் பண்ண கொடுத்தாலும் ஒன்று போனால் ஒன்று. வாங்க, நான் வந்து 12ஆவது மாடிக்கு போகிறேன். லெவல் 1 2 இருக்குங்களா? 12 வந்தாச்சு. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் ஷோ பண்ணலான்னு இருக்கேன். மேலே வந்துக்கிட்டு வந்து ரபீஸ் எப்படி போடணும் வைக்கணும்னு கேட்டிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மாடியிலையும் வந்துட்டு இந்த பாருங்கள் ரபீஸ் போடுறதுக்கு. ஆனால் வந்து இங்கே வந்து வாட்ரு ஊற்றக்கூடாது. டைம் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த பாட்டில்ஸ்லாம் போடக்கூடாது. இது என்ன ரபீஸ் போடணுமோ அது மட்டும் தான் போடணும். இது ஓப்பன் பண்ணணும்னா இதில் ரபீஸ் போட்டு க்ளோஸ் பண்ணால் கீழே வந்துட்டு தோம்பில் போய் விழுந்துருவாங்க கீழே. ஸோ இதுதான் அவுட்லுக். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.